விநாயகபுரம் வியாபாரி நலச்சங்கத்தின் நிர்வாகிகளே, இங்கே நமது சிறப்பு விருந்தினராக நம்முடைய மாநில தலைவர் சவுந்தரராஜன் என்கின்ற ராஜா அவர்களும், அதே மாதிரி அண்ணன் செயல் தலைவர் வேசைமணி, நம்முடைய பொதுச் செயலாளர் தலைவர் மெஸ்மர்காந்தன் அவர்களும், அதே மாதிரி நம்முடைய செய்தி தொடர்பாளர் அண்ணன் ஆல்பர்ட் அண்ணன் ஆல்பர்ட் அந்தோணி அவர்கள், அதே மாதிரி வழிகாட்டு குழு உறுப்பினர்கள் வி ஏ கருப்பையா, அதே மாதிரி கணேச அண்ணன், அந்தோணி ஆரோக்கியம் அண்ணன், அனைவருக்கும் வந்திருக்கின்ற மாவட்ட தலைவர் நம்முடைய மாவட்ட தலைவர் ப தேவராஜ் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற அனைவரும் ஒத்துழைக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். முதல் நிகழ்ச்சியாக நம்முடைய சுதேசி நாயகன் அவர்களுடைய அவர் வழிகாட்டுதல் இந்த கொடியை புதல்வன் மெஸ்மர்காந்தன் அவர்கள் ஏற்றி வைப்பார்.
நான் கொஞ்சம் கேப் விடுங்கண்ணா. அண்ணா சென்டர்
சென்டரா கேப் விடுங்க.
அண்ணா சென்டர் கேப் விடுண்ணா.
தலைவர் வெள்ளையனாச்சின் புகழ், தலைவர் வெள்ளையனாச்சின் புகழ், என்றும் அழியா தலைவர் வெள்ளையனாச்சின் புகழ், நமது மாநில தலைவர் வெள்ளையனாச்சின் புகழ்.
ரொம்ப போயிடுச்சு. சாமி சாமி ஆசாமி.
மைக்கெல்லாம் சிசியன்
மைக்கெல்லாம் நல்லா கமிஷனர் கமிஷனர்.
கொஞ்சம் தள்ளி.
நான் உட்காருங்க உட்காருங்க சார், உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க.
தலைவர் வெள்ளையனாச்சின் புகழ், தலைவர் வெள்ளையனாச்சின் புகழ், தலைவர் வெள்ளையனாச்சின் புகழ்.
நான் ஒரு நிமிஷம் போட்டோ திரும்பி கொஞ்சம். நான் திரும்பி இல்லைங்க, திரும்பி திரும்பி இல்லைங்க, ஒரே போட்டோ திரும்பி இல்லைங்க. ஐயா இங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க. ஐயா நிமிஷம் உட்காருங்க, ஐயா உட்காருங்க. கமல்னா கமல்னா எட்டி பாருங்க, எட்டி பாருங்க, அப்படியே எட்டி பாருங்க கொஞ்சம்.
ஆமாம் சார்,
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, இன்று சென்னை விநாயகபுரத்தில் மறைந்த தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் நிறுவன தலைவர் சுதேசி நாயகன் ஐயா வெள்ளையன் அவர்களின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நண்பர்களே, மத்திய மாநில அரசுகள் அனைத்து வகைகளிலும் வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தொல்லை கொடுத்து வரி வசூல் செய்வதையே பிரதானமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு வாடகைக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதித்திருக்கிறார்கள். இது காய்கறி, தேங்காய் போன்ற வியாபாரம் செய்பவர்கள் ஜிஎஸ்டியில் இன்புட் எடுக்க முடியாது. இது அவர்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ணும். அதேபோல் தமிழக அரசு தொழில் உரிம கட்டணம் அறுநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்ததை மூவாயிரத்தி ஐம்பது ரூபாயாக ஐநூறு மடங்கு உயர்த்தி இருக்கிறது. அதுவும் மூன்று வருடத்திற்கு உரிய தொகையை உடனே கட்டி உரிமம் புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என்று உத்தரவு போடுகிறார்கள். முன்பு கொடிநாள் நன்கொடை வணிகர்களும் பொதுமக்களும் விருப்பப்பட்டு கொடுப்போம். ஆனால் அதையே இப்பொழுது கட்டாய நன்கொடையாக்கி கொடிநாள் நன்கொடை கொடுத்தால்தான் நாங்கள் சிஸ்டத்தில் அப்டேட் பண்ண முடியும் என்று நிர்பந்திக்கிறார்கள். மின்சார கட்டணம் நூற்றி நாற்பது மடங்கு உயர்த்தி இருக்கிறார்கள். இதே போன்று பல்வேறு வகைகளில் வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தொல்லை கொடுத்து ஆன்லைன் வர்த்தகத்துக்கு ஆதரவாக மத்திய மாநில அரசுகள் செயல்படுகின்றன. இதை கண்டித்து வருகிற மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசியல் தலைவர்களை, அரசியல் கட்சி தலைவர்களை அனைவரையும் அழைத்திருக்கிறோம். அதில் பல்வேறு அரசியல் கட்சியினர் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்த இருக்கிறோம். அடுத்ததாக திருச்சி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி போன்ற மண்டல வாரியாக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து நடத்த இருக்கிறோம். மத்திய மாநில அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இருக்கு. எங்களை பொறுத்தவரையில் கட்சி வேறுபாடெல்லாம் கிடையாது. அரசு, மத்திய அரசும் மாநில அரசும் வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும், ஏன் இப்போ சகோதரர் வந்திருக்காங்க எவர்வின் ஸ்கூலு, அவங்க எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு அவங்ககிட்ட கேட்டால் தெரியும். கரண்ட் பில்லு நீங்கள் எல்லாருமே ஊடக நண்பர்கள் பொதுமக்கள் எல்லாருமே முதல்ல ஒரு ஆறாயிரம் ரூபா கட்டிக்கிட்டு இருந்த கரண்ட் பில்லு இன்னைக்கு பத்தாயிரம் ரூபா பதினோராயிரம் ரூபா வருது. இது வந்து மக்களை வந்து சுரண்டக்கூடிய அரசாக இருக்குது மத்திய மாநில அரசு. இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் மூணாம் தேதி பண்ணுறோம். மண்டல வாரியாக தொடர்ந்து பண்ண போகிறோம்.
சார், ஆன்லைன் வர்த்தகம் பற்றி என்ன சார் சொல்கிறீங்க? இப்போ இது எல்லாமே ஆன்லைனில் பண்ணுறாங்களே, அதில் அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
ம் மத்திய மாநில அரசுகள் தடை செய்யணும், அவங்க செய்யலை. ஆன்லைன் வர்த்தகத்தை ஊக்குவிக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு விவசாயி எந்த நேரத்திலையும் விதை நெல்லை விற்கவோ அதை சாப்பிடவோ மாட்டார். அதே மாதிரி விதை நெல்லை போன்றவர்கள் தான் சிறு வணிகர்கள், சிறு குறு வணிகர்கள், உள்நாட்டு வணிகம் அதுதான் விதை நெல். வணிகத்துக்கு விதை நெல் சில்லறை வணிகம் தான். இதை அழிக்க பார்க்குறாங்க. இதோட பலனை ஆட்சியாளர்கள் கண்டிப்பாக அனுபவிப்பாங்க.
இது குறித்து எதாவது ஆர்ப்பாட்டம் எதாவது பண்ண போகிறீங்களா? எதனா ஐடியா இருக்கா சார்? அது?
மூணாம் தேதி எல்லாம் இருந்தாங்க.